ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த் அடாப் ஸ்டாக் உடைய ஏர்னிங் டீட்டெயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அடாப் ஸ்டாக்ல என்னுடைய stock photos, videos and designs என்னென்ன சேல்ஸ் ஆச்சு எல்லா டீட்டெயிலும் இப்போ பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை டிசைனராக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு பாருங்கள்.
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே. அப்படியா? ஆ.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து நிறைய பேர் எல்லோரும் நம்ம சேனலை பார்க்குறீங்க. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒரு கமெண்ட் எதுவுமே போட மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு ஒரு லைக் நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. கூடவே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். லாஸ்ட் மந்த் நீங்கள் அடாப் ஸ்டாக்ல எவ்வளோ ஏர்ன் பண்ணுங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் மந்த் நம்மளுடைய ஷட்டர் ஸ்டாக் ஏர்னிங் டீட்டெயில்ஸை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலைன்னா மேலே கார்டில் லிங்க் பண்ணியிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அந்த வீடியோவில் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம் ஷட்டர் ஸ்டாக்கோட பற்றி. அதனால் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது லாஸ்ட் மந்த் டாப் சேல்லேருந்து பார்த்தலாம். இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா அடாப் ஸ்டாக்கில் லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு பதினாலு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு மூலமாக நம்ம வந்து ஒரு ஒம்பது டாலர் வந்து லாஸ்ட் மந்த் ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த கிளிப்பும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு ஒம்பது டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறமா இந்த பேக்ரவுண்ட் கிளிப் மூலமாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் ஒரு செவன் டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்டில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த பேக்ரவுண்ட் கிளிப் மூலமாக கூட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நம்ம ஒரு ஏழு டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக இந்த கிளிப்பு மூலமாக நம்ம வந்து ஒரு ஃபோர் டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். அடுத்ததாக இந்த கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு மூன்றரை டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த கிளிப்பு மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு த்ரீ டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த பேக்ரவுண்ட் வீடியோ மூலமாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்தில் நமக்கு ஒரு த்ரீ டாலர் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபோட்டோஸை சேல் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். டோட்டலாக லாஸ்ட் மந்தில் அடாப் ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாற்பத்தி நாலு டவுன்லோட்ஸ் ஆகிருக்கு. இது மூலமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எண்பத்தி ஒரு டாலர் வந்து லாஸ்ட் மந்த் அடாப் ஸ்டாக்கில் ஏர்ன் பண்ணியிருக்கிறோம் நம்ம அடாப் ஸ்டாக்கில். இது போல் மறக்காமல் உங்களுடைய லாஸ்ட் மந்த்து நீங்கள் எவ்வளோ அடாப் ஸ்டாக்கில் ஏர்ன் பண்ணீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் வேறு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, என் கூட பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ரொம்ப நம்ம டைம் எடுத்து ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த வீடியோலாம் ரெடி பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள்.